இப்போ எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, சமைக்க வந்திருக்கோம். நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கோம்.
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
நமக்கு தேவை, அதனால் சமைக்க வந்திருக்கோம். வாங்க காய் எடுத்துகிட்டு வந்து சமைக்க ஆரம்பிப்போம். கரண்டி தேவையில்ல. கத்திரிக்காய் ஒரு 4 4 2 ஒரு 8 எடுத்துக்கிட்டோம் நம்ம. இப்போ ஒரு கேப்சிகம் ஒன்று எடுத்திருக்கோம். இது வந்து கண்ணுக்கு நல்லது நாங்கள், அதனால் இதையும் எடுத்துக்குவோம். இது காம்பினேஷன் இருக்கா, ரெண்டும் போட்டுக்கலாமான்னா திமுக காங்கிரஸுக்கு தான் கூட்டணிக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் கூட்டணியில் இல்லையா, அந்த மாதிரி இது ரெண்டையும் கூட்டாக வைப்போம். எது எடுத்தாலும் முதல்ல சுத்தமாக கழுவி ஊற்றி விட்டு தான் செய்யணும். அதனால் இந்த கூட்டணிக்கு கொஞ்சம் காரம் சேர்க்கிற விதமாக மிளகாயை போட்டுக்கலாம். ஒரு 4 மிளகாய் எடுத்துப்போமே. கழுவு தான் போகிறோம், அதனால் இந்த இடத்துல வச்சுருக்கோம். அடுத்து கம்யூனிஸ்ட்டு அவங்களையும் எடுத்துக்குவோம் நம்ம. வெறும் பேப்பரு. இதை வந்து நம்ம இங்கே இருக்கிற குப்பை தொட்டி வந்து வெஜிடபிள் மக்கி போகிற குப்பை போடுற இடம். அதை நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் போடுவோம், நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து காகிதம் அந்த மாதிரி பேப்பர் போடுறதுக்கு இன்னொரு டஸ்ட்பின் வச்சுருக்கோம் நம்ம குப்பை தொட்டி. அதில் நம்ம இதை போட்டுக்கலாம். அப்புறம் பார்க்கறதுக்கு சமையல்கார மாதிரி இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் இந்த துண்டை எடுத்து தலையில் கட்டிப்போம்.
பார், முழுசா மாறி இருக்கிற பார்.
சமையல்காரனா உன் விஜய.
பாஸ் சாம்பார் ரெடி அப்படின்ற மாதிரி சமைக்க ஆரம்பிச்சிருவோம். மூணாவது முறை அலசுறோம். இதை அலசிட்டு அதையும் கீழே தான் ஊற்றுவோம். ஊற்றிட்டு திரும்ப பிடிச்சிக்கலாம். நம்ம பிடிச்சிட்டோம். எல்லாம் மிதந்துட்டு இருக்கானுங்க கூட்டணிலாம். ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது இல்லை, அதாவது சமையல் வரப்போகுது இல்லை, அதனால வந்து மிதந்துட்டு இருக்காங்க கூட்டணிலாம். முதல்ல யாரை வெட்டலாம்? முதல்ல என்னென்னா இதை இவரை வெட்டலாம், வெட்ட தேவையில்ல. இது எப்படி சமையலுக்கு வந்து ரொம்ப முக்கியம்தான், ஆனால் தூக்கி போட்டுருவோம். அது மாதிரி தான் இதெல்லாம் வீசிக்கான். ஒவ்வொரு கட்சியுமே ஒவ்வொரு காயுமே ஒரு கட்சி பேர் சொல்லுது இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் தான். ஆனால் எதை எடுத்தாலும் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணுவோம். அது கத்தியாக இருந்தாலும் சரிதான், காயாக இருந்தாலும் சரிதான். இந்த காயில் என்ன சத்து இருக்குன்னா தெரியாது, டேஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு இதை வாங்கி வச்சுருக்கோம். இதை வீடியோவுக்காக எடுக்கிறோம்னு நினைக்க வேண்டாம். இதை வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை சும்மா எடுக்க சமைச்சிக்கிட்டு இருக்கிறத ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். இதை சமைச்சு முடித்தா தான் சாப்பாடு. சாப்பாடு ரொம்ப முக்கியம் இல்லை. எந்த அளவுக்கு பசி வந்து ரொம்ப முக்கியம்னு பாருங்களேன். சாப்பிட்றதுக்காக பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு சோஃபா கொடுக்கலனாலும் பரவாயில்ல, கட்சி கொடி பறக்கவில்லைனாலும் பரவாயில்ல, எங்கள் ஆட்களை மேலே வந்து கைது நடவடிக்கை பண்ணாலும் பரவாயில்லை, எது நடந்தாலும் பரவாயில்ல, நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். கழுவுறதுக்கு முன்னாடி 3 முறை அலசிட்டதுனால இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். இதை நல்ல தண்ணி தானே, தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. சென்னையில் இருக்கோம், கொஞ்சம் சிக்கனமாக யூஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் தண்ணியில் போடல அப்படின்னா இந்த கத்திரிக்காயும், இது என்ன கத்திரிக்காயின்னு தெரில, இந்த கத்திரிக்காயும் வந்து காரம் அடிச்சிடும், கலர் மாறிடும், வெள்ளையாக இருக்க மாட்டார். நம்ம ஆளாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தால் தான் மதிக்கிறோம். இதான் ரொம்ப காரத்துக்காக சேர்க்குறோம், குழம்புல காரம். அதே மாதிரி கட்சி கூட்டணியில் இந்த மாதிரி காரமான கட்சி எதுன்னு சொல்லி நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க.
சமையலாக கொஞ்சம் லேட் ஆகுமா? அது வரைக்கும் கொஞ்சம் மாவை சாப்பிட்டுட்டு.
கேப்சிகம் மட்டும்தான் இருக்குது. பார்த்தீங்களா, மெயினான மேட்டரை மறந்துட்டோம், வெங்காயம். அண்ணாமலை சொன்னார், அந்த வெங்காயம் இல்லை, இது சாம்பாருக்கு போடுற வெங்காயம். உரிக்க உரிக்க வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நமக்கு எந்த அளவுக்கு போதுமோ அந்த அளவுக்கு நம்ம உரிச்சிக்கலாம். உரிச்சிட்டு இதே சுத்தமான மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு மனசு வந்து வராது. இன்னொரு கழுவுல கழுவணும், நம்ம கழுவி போகணும். இப்போ
A few inches later.
அட வெங்காயங்களா எங்கடா ஓடிட்டு இருக்கீங்க எல்லாம்?
A few moments later.
இது வந்து என்னென்னா, கூட்டணியில் வந்து சரி வச்சுக்கிட்டமேனு, அதாவது வந்து குழம்புக்கு சரி வாங்கிட்டோமேனு இதை யூஸ் பண்ணுறோம். இப்போ இது எப்படி நறுக்கணும்லாம் நமக்கு தெரியாது. சும்மா நமக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படியே நறுக்கிக்குவோம். கொஞ்சம் கீழேயும் பாதி மேலேயும் பாதி நறுக்கிட்டு, ஏன்னா நம்ம கொடுக்குற இடம் தானே அது, 2 ஷீட்டோ ஒரு ஷீட்டோ அது நம்ம பார்த்து கொடுத்துக்கிறது தான். அப்படியே நறுக்கிக்குவோம்.
Later that same evening.
இப்போ சொன்ன மாதிரி இந்த மக்கிற குப்பையெல்லாம் நம்ம எடுத்து போவோம். அதாவது வெஜிடபிள்ஸ் அந்த இதெல்லாம் எடுத்து அந்த இது சொன்னோம் இல்லைங்களா, அதை பிரித்து நம்ம கொடுத்துட்டோம்னா அதான் சரியான முறை. ஏன்னா அதில் ஒர்க் பண்ணுறவங்களும் வந்து நம்ம சொந்தக்காரங்க நம்ம நினைக்கணும், நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்கள பார்க்கணும், இல்லைன்னா அவங்க திட்டுவாங்க. அதுக்காகவாவது நம்ம வந்து குப்பையெல்லாம் பிரித்து வச்சிடணும். இப்போ எதில் எடுத்து வைக்கிட்டேன், இதெல்லாம் எந்த பாத்திரமாக இருந்தாலும் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். விளக்குனது தானேன்னு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதில் பல்லி, வீட்டில் இருக்கக்கூடிய பூச்சிகள்லாம் அதில் போய் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
அது வந்து உள்ளே துடைக்கிறதுக்கு, ஏன்னா எண்ணெய் ஊற்றும் போது தண்ணி இருந்ததுன்னா தெறிக்கும் இல்லைங்களா, அதனால் டிஷ்யூ வச்சுட்டு உள்ளே லைட்டாக துடைச்சிட்டு அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் இதில் வைக்கிறதுனால கீழேயும் துடைச்சிடணும். இல்லைன்னா அதுவும் பொரிஞ்சு பொரிஞ்சு இந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் இதாகும். இன்னொன்று அது எப்படி இருந்தாலும் துடைச்சாலும் அது வலிஞ்சு அது வருதுங்க. இந்த பேப்பர் தூக்கி போடுறதில்ல, இதையும் இந்த கீழே துடைக்கிறதுக்கு எதையா யூஸ் பண்ணிப்போம். தண்ணி எப்படி சிக்கனமோ அது மாதிரி மற்ற பொருட்களையும் சிக்கனமாக நம்ம பயன்படுத்தணும். அடுப்பில் இதை வச்சுருவோம். எண்ணெய் ஊற்றுனது போதும். கடுகை வந்து போட்டுக்கலாம். கடுகு பொரியுது, ஆனால் மேலேயும் தெரிக்குது. பாதுகாப்பு கவசங்கள் இல்லாமல் நின்றுட்டு இருக்கோம். அதனால் டக்குன்னு வந்து வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். அப்பா தெரிக்குது. என்ன குண்டு வச்ச மாதிரி வெடிக்குது. இந்த கோல்டு கலரில் வந்ததுன்னா வந்து அடுத்த காய் போடலான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்குலாம் நமக்கு பொறுமை இல்லை. அதனால் அடுப்பு அடக்கி வச்சுட்டு அடுத்தது இவனை உள்ளே போடுவோம். போட்டுட்டு வேறு ஏதாவது மறந்துட்டோமான்னு பாட்டு இவனையும் உள்ளே தள்ளி விட்டுருவோம். இவனும் உள்ளே போனோடனே இவனும் வந்து தக தகன்னு கோவப்படுறான், தெரிக்கிறான். இவன் கொஞ்சம் வணங்கணும், இல்லைன்னா பச்சையாக இருந்தானா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கணும். தக்காளி கொஞ்சம் வணங்கினா தான் டேஸ்ட் வரும். அதுக்காக ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு சில இதெல்லாம் நம்ம சேர்ப்போம். போட்டுட்டு அப்புறம் இந்த கேப்சிகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம ஃப்ரைட் ரைஸ் கடையில் போய் வாங்கினா கூட அதில் இதில் போட மாட்டேன்றாங்க. ஆனால் இது உடம்புக்கு நல்லதான், கேரட்டை விட கண்ணுக்கு நல்லதான். அந்த அளவுக்கு இது கண்ணுக்கு நல்லதான். நம்மளோட துறைக்கு கண்ணு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால் இதையும் போட்டு ஒரு கிண்டு. எல்லாரும் கத்துறானுங்க, கேட்குதா சத்தம்?
இரும்பாய் அப்படின்ற மூமெண்ட்ல நம்ம இப்போ சமைச்சிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து நம்ம வெட்டி வச்சிருக்கிற கத்திரிக்காய் பாருங்க, எந்த அளவுக்கு அது காரம்னு. தண்ணியே கலர் மாறிடுச்சு. இப்போ இவரையும் சேர்க்குறோம் உள்ள. இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வைப்போம். குறைச்சிட்டு உப்பு, இதான் வாக்குறுதிகள். கொடுத்த மாதிரி இருக்கணும், ஆனால் கொடுக்காத மாதிரி இருக்கணும். இவ்வளோ உப்பு போடுறோம், இப்போ கண்ணுக்கு தெரியுது பார்த்தீங்களா? வாக்குறுதி தான் கண்ணுக்கு தெரியுது இல்லைங்களா? இப்போ இதில் போட்டுட்டேன். இறக்கும்போது இந்த உப்பை கண்டுபிடிங்க, அதான் வாக்குறுதி. ஜெயிச்சதுக்கப்புறம் கண்டுபிடிங்க பார்ப்போம். அதை உப்பு நமக்கு தேவையான அளவு. இது ஒரு கரண்டி ரெண்டு கரண்டிலாம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும், எனக்கு கம்மியாக தேவைப்படும். இதில் திமுகவில் இருந்தால் சுத்தமாக தேவையப்படாது உப்பு. போட்டு கிண்டிடணும். கிண்டிட்டோம்னா இப்போ பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று உப்பு போட்டோம்னா தான் வேகும். இந்த காய்கள்லாம் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் சேர்க்கணும் போல். பார்க்கறதுக்கு உங்களுக்கே எச்சி ஊறுமே, பார்த்தா காரி துப்புலான்னு அந்த மாதிரி இருக்காது. சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் அடுப்பண்ணு கொஞ்சம் அடக்கிட்டு மசாலா ஐட்டத்தெல்லாம் தூவுவோம். இதுதான் தமிழ்நாட்டு பாரம்பரியம். மஞ்சள் தூள் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அது மாமா ஒருத்தர் இருக்கிற டைரக்டரு, அவர் மஞ்சள் தூள் அதிகமாக போட்டாலே சாப்பிடுவார். இன்னொன்று மஞ்சளாக இருந்தால் தான் அவர் விரும்புகிறார். நம்ம அளவாக போட சொல்லுவோம் இல்லைங்களா, அவர் வந்து மஞ்சத்தூள்லேயே தனியாக டிஷ்ஷு செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிடுவாருன்னு நினைக்கிறேன். அவர்லாம் மேலால் தூவுறதெல்லாம் இல்லை, அள்ளி வீச வேண்டியதான். நம்ம கரம் மசாலா, மஞ்சத்தூள், இது வந்து மல்லித்தூள், இது அப்புறம் சாம்பார் மிளகாய்த்தூள், அதெல்லாம் நம்ம தனியெல்லாம் அரைச்சி வைக்கிறதில்ல, பாக்கெட்டில் இருக்குது எல்லாமே. வந்து சக்தி மசாலா, நம்ம எது வாங்கினாலும் சக்தி மசாலா தான் வாங்குவோம். இப்போது நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, சக்தி மசாலா தான் நம்ம யூஸ் பண்ணுறோன்னு. அதை சில பேர் நம்பாமல் இருந்தாலும் இருப்பீங்க. பாருங்க, சக்தி பிரியாணி மசாலா, சக்தி கரம் மசாலா, சக்தி இதெல்லாம் பிரியாணி மசாலா தான். இது வந்து கறி மசால் பொடி அப்படின்னு ஒன்று. அப்புறம் பாருங்க, பெப்பர் பொடி, மிளகுத்தூள் எல்லாமே சக்தி தான். இது கூட பாருங்க, பஜ்ஜி போண்டா சக்தி, இதுவும் சக்தி தான். சக்தி சாப்பிடுங்க, சக்தியாக இருங்க. போட்டு அவருடைய ஒரு கிண்டு. இது எல்லாத்தையும் வந்து நம்ம எண்ணெயிலேயே தான் வணக்கிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம தண்ணி ஊற்றலை.
இதை அப்படியே எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நம்ம சைனாக்காரனாக மாறிடுவோம். இதில் இன்னொன்று பாருங்க, எலெக்ஷன் வந்ததுன்னா கண்டிப்பாக இவன் தேவை, தேர்தலுக்கு தேவை, அப்புறம் முடிஞ்சோடனே தூக்கி போட்டுருவோம்ல அந்த கட்சி சிறுத்தை குட்டி, அதை வந்து போடாமல் விட்டோம். அதையும் ஒரு கழுவு கழுவிட்டு இப்படிதான் பிரெயின் வாஷ். உங்களுக்கு இத்தனை சீட்டு தரோம், இவ்வளோ காசு தரோம் ஏதாவது சொல்லி அவங்கள மயக்கி அவங்கள அப்படியே உருவி, இதை நார்மலாக போட்டிங்கன்னா அதில் வாசனை வராதான். அதனால் ஜெயா டிவி பார்த்தப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை வந்து இது மாதிரி கிள்ளி நாலு மூணாக கிள்ளி உடச்சிருவோம் நம்ம அந்த இதையே கட்சியை உடச்சி அதை உள்ளே போட்டு ஒரு கிண்டு. அது சும்மா விட்டோம்னா இப்படி தான் அவனுங்க அடி பிடிச்சி போவோம். அதனால் கொஞ்சம் அவங்கள குழப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும் எல்லாத்தையும். சீட்டு தருவேன் தரமாட்டேன், இல்லை நீங்கள் ஏடிஎம்கே போயிடுங்க, இல்லை நானே ஏடிஎம்கே போயிடுறேன். இப்போ விசிகாலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, நாங்கள் ஏடிஎம்கே போகிறதுல எங்களுக்கு ஒன்றும் வருத்தம்லாம் கிடையாது, கிளம்புனா கிளம்பிடுவோம், ஏன்னா திமுகவில் எங்களை மதிக்கிறது இல்லை. என்ன அந்த கூட்டணி போனால் அதில் பாஜக இருக்குது, பாமக இருக்குது, அவங்க இல்லைன்னா நாங்கள் ஏடிஎம்கே போயிடுவோம் அப்படின்றாரு. முன்னாடி தான் சொல்லிட்டு இருந்தாங்க எங்கள் கூட்டணி ரொம்ப வலிமையாக இருக்குது, ஜெயிக்க போகிறது எங்கள் கூட்டணி தான். நாங்கள் இப்போ பார்த்தா என்ன கொள்கையோ கோட்பாடோ தெரில, நாங்கள் ஏடிஎம்கே கூட போயிடுவோன்றாரு. அதனால் அவங்க கோவத்தை கொஞ்சம் தணிக்கிற மாதிரி தண்ணியை கொஞ்சம் கலந்துப்போம். தண்ணியும் வந்து அளவுலாம் கிடையாது, தேவையான அளவு தான். பார்த்தீங்களா, இதான் குறியீடு. இப்போ எல்லாத்தையும் திரும்ப ஒரு கிண்டு கிண்டிட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பட்டியல் எப்படி உள்ள தேர்தலுக்கு முன்னாடி அடைச்சி வச்சாங்களோ எல்லாத்தையும் உள்ளே போட்டு அடைச்சி வச்சிட்டோம். கொதிச்சிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த கூட்டணி வாசனைக்காக, அதாவது நாங்களும் இந்த கூட்டணியில் இருக்கோம்னு சொல்லி சில மையம் கட்சி சில கட்சியெலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி சில இது மாதிரி இந்த பொருள் வாசனைக்காக போட்டுப்போம். இது அதாவது கத்திலாம் கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. ராஜ்யசபா சீட்டு மாதிரி ஏதாவது இந்த இப்போ கையில் இது மாதிரி கிள்ளியே போட்டுடலாம். கிள்ளி வச்சுப்போம் நம்ம. இங்கே இறக்கும்போது போடணுன்னு அவசியம் இல்லை. இடையில இப்போ திறப்போம் இல்லைங்களா, வெந்துருச்சான்னு பார்க்க அப்பயே உள்ளே போட்டுடலாம். இவனுங்களை கிள்ளி வச்சிட்டோம். இது மல்லி இலையை கிள்ளி வச்சிட்டோம். உள்ளே காய்கறிகள்லாம் போட்டோம். ஓ my God, எல்லாம் அடி பிடிக்க போகிறாங்க.
இப்போது இதெல்லாம் போட்டுடலாம். உள்ள வெந்துட்டானுங்க கொஞ்சம், அதனால் கொஞ்சம் போட்டு பெருங்காயத்தூள் இருந்ததுன்னா போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். அது போடலாமான்னு தெரியல எனக்கு. வந்து அது இந்த செரிமானம் இதுக்கு எல்லாத்துக்கும் நல்லதும்பாங்களே, அதனால் லைட்டாக போடலாம்னு தோணும். அதை இறக்குறதுக்கு முன்னாடி போட்டுடலாம். அப்புறம் இதில் மெயினான இது, இப்போ சாப்பாடு நம்ம வந்து ஏற்கனவே ரெடி பண்ணிட்டோம். ஆனால் இந்த சாப்பாடை இப்போ திறந்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதை எங்கள் வீட்டில் பண்ணுவாங்க அம்மா. திறந்தடி சீசே அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை இது பண்ணி அவங்க வந்து சொம்பில் வச்சுருப்பாங்க. நம்ம அப்படியே சிட்டின்றதுனால கையில் பிடிச்சிக்கிட்டோம். இப்படி ஒரு 3 சுற்று சுற்றி சாமி கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு விசில் இருந்ததுன்னா எடுத்து பார்த்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஓகே இருந்திருக்கு. இந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட்டட். இப்போ இதுதான் பார்க்கணும். இவரையும் அப்படியே பார்த்துருவாங்க. அடுப்பை கொஞ்சம் அடக்கி வச்சிருந்தேன், அது ரொம்ப அடக்கிட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட்டிப்போம். லைட்டாக பெருங்காய் தூள் தூளான்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனால் அதை கொஞ்சமாக எடுத்து கொஞ்சமாக, அது அவங்களுக்கே தெரியக்கூடாது பெரியங்காய் தூள் வந்து இருக்கான்னு. யாருக்கு? காய்களுக்கே தெரியக்கூடாது நம்ம மேலே பெரியங்காய் தூள் போட்டிருக்காங்கன்ட்டு. அந்த மாதிரி போட்டு கிண்டியாச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். குறைச்சி வச்சிட்டோம், ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இதில் என்னென்னா, இந்த கரண்ட்டு இது இந்த அடுப்புன்றோம் இல்லைங்களா, இந்த எலக்ட்ரிக் ஸ்டவ்வை பொறுத்த வரைக்கும் இதை ஆஃப் பண்ண உடனே நம்ம பவரை ஆஃப் பண்ணிடக்கூடாது. அந்த அந்த ஃபேன் சுற்றுறது முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதை ஆஃப் பண்ணணும் நம்ம. அப்படி என்ன நாங்கள் ஆஃப் பண்ணால் என்ன, இப்போ எனக்கு அர்ஜென்ட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடுவோன்னா பண்ணலாம். அதெல்லாம் திமிரு இருந்ததுன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், காசு இருந்தாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ வந்து பாருங்கள், பேஸ் பேஸ் அப்படின்ற மாதிரி இருக்கா? இப்போ தான் அந்த இது பாஸ் சாம்பார் ரெடி அப்படின்றது. பார், எதுக்காக வந்தோன்றதையே மறந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா உங்களுக்கு?
சமைக்கிறதுக்குள்ளேயே போகும்போது நாச்சே எலெக்ஷன்லாம் கூட்டணி வச்சு ஜெயிக்கிறதுன்றது. சரி, ஓகே, அடுத்த ஒரு நல்ல சமையலில் உங்களை சந்திப்போம்.